நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, விதியை மதியால் மாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கை அதிகம் படைத்த ராசினர் இந்த விருச்சிக ராசியில பிறந்த நீங்க தாங்க. உங்களுக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை உங்க கூடவே பிறந்தது. எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டீர்கள். எடுத்த முடிவுகளிலும் நீங்கள் பின்வாங்க மாட்டீங்க. சரி, அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கே வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருக்கத்தான் போகுது. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். ஸோ அந்த கஷ்டம் எப்படி தீரும், என்னுடைய கடன் எப்படி அடையும், என்னுடைய திருமணம் எப்படி நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி சரியாகும், நான் எதை பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள மனசுக்குள்ள இந்த கேள்வி இருக்கும். ஸோ உங்களுடைய விருச்சிக ராசிப்படி, உங்களுடைய நட்சத்திரப்படி, இந்த விருச்சிக ராசியில மூன்று நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரப்படி உங்களுக்கு இந்த விதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் காட்டக்கூடிய வழி இதோ. யோக வரத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். இதை இந்த ரூட்ல நீங்க போனா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கிறதும் கோடீஸ்வரன் ஆகிறதும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதும் உறுதி. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு குருபகவானுடைய vakra peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கை இங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி, தனி வழி தனி விதி, அதுதான் யோக வரம். ஸோ உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் பகவான். ஸோ ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில visagam, அனுஷம், கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு. நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக யோகங்கள் இருக்கிறது. அந்த yogam உங்களுக்கு மட்டும்தாங்க, வேற யாருக்கும் கிடையாது. ஸோ அதை பற்றி தெரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கையில எந்த வழியில நம்ம பயணித்தால் வெற்றியும் லாபமும் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ முதல்ல விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாதம் மட்டுமே இந்த விருச்சிக ராசியில இருக்குது. விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டா அது குரு பகவான். உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த குரு பகவான் மூன்றாம் வீடான மகரத்துல நீசம் அடைகிறாரு. ஸோ எங்கே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், எங்கே நீங்க பலம் இழப்பீங்க, எங்க தோல்வி இருக்கு, எங்க கடன் இருக்கு அப்படின்னு பார்த்தா மூன்றாம் வீட்டுல. கண்டிப்பா விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கூட பிறந்தவங்களால கண்டிப்பா பிரச்சனைகள் அதிகப்படியான எழ ஆரம்பிக்கும். அவர்களுக்காக நீங்க ஓடி ஓடி உழைக்க வேண்டிய தருணம், அவங்களுக்காக நேர செலவு, அவங்களால சில வம்பு வழக்கு பிரச்சனை, அல்லது அவங்களுடைய குடும்ப பாரத்தை நீங்க தூக்கி சுமக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இழப்பீங்க. அதே போல தவறான தகவல் உங்களை பத்தி பரவுறது, அல்லது உங்ககிட்ட ஒரு தவறான தகவல், பொய்யான தகவல் வந்து அதனால அதை நம்பி நீங்க சில விஷயங்களை எடுத்துறது. ஸோ இதனால பல இடத்துல கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கௌரவமும் கலைக்கப்படும். ஸோ இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. அதே போல முக்கியமாக இடம் மாற்றம், அடிக்கடி வீடு மாற்றம் பண்ணுறது, புதிய முயற்சிகளை வெவ்வேறு தொழில் வேற வேற கம்பெனிக்கு அடிக்கடி வேலைக்கு மாறுறது, இந்த ஒரு நிலைப்பாடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு தோல்வியும் நஷ்டமும் கடன் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, இந்த போட்டிகளில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வீராப்புக்காக சில காரியங்களை நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் கௌரவத்திற்காக காசு பணத்தை இழக்க நேரிடும். ஸோ இதுலேயே நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிட்டால் நல்லது. அதே உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஒன்பதாம் வீடான கடகத்துல உச்சமடைகிறாரு. அப்போ கண்டிப்பா விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தந்தை வழி உறவுகளாலும் தாய் வழி உறவுகளாலும் அதீத நன்மை உண்டு. ஏன்னா தாய்க்கு காரக கிரகம் சந்திர பகவான், தந்தைக்கு உரிய ஸ்தானம் ஒன்பதாம் வீடு. அப்போ கண்டிப்பா விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தாய் தந்தையினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு, வெளிநாடு யோகமும் வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய உதவியும் கிடைக்க வாய்ப்புண்டு. கலைத்துறை, டீச்சர், கல்வித்துறை போன்ற கலைத்துறையிலும் கல்வித்துறையிலும் இருப்பவர்கள் உங்களோடு உறவாடக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டு உண்டு. அவங்களோட நட்பு கிடைச்சா, அவங்க உங்க சொந்த பந்தமாக இருந்தால் அவங்க மூலமா உங்களோட வாழ்க்கையில மேலோட்டம் கண்டிப்பா நீங்க ஏறுவீங்க. அதே போல நீங்களும் கலைத்துறை, கல்வி மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகள், உணவு சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டுகள் மற்றும் ஜோதிடம், சினிமா போன்ற துறைகளில் ஈடுபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உச்சத்தை தொடுவது மட்டுமல்லாமல் அதில் நிரந்தரமான லாபம் கிடைப்பது நிச்சயம். வெளிநாடு வேலைக்கு நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதே போல் தொழில் ரீதியான ஒரு தொடக்கம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதை தாராளமாக நீங்கள் தொடங்கி கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக திருப்பதி சென்று வர உங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் காணாமல் போகும், குறையும் நிச்சயமான முறையில். திருமண வாழ்க்கை திறம்பட உங்களுக்கு சிறக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது பூர்வ ஜென்ம புண்ணிய பலனை திருப்பி கொடுக்கக்கூடிய ராகு கேதுகளுடைய வழிபாடுகள், திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்பரம் போன்ற திருத்தலங்களை சென்று விட்டு வாங்க. கண்டிப்பாக விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு திருப்பங்களோடு திருமணம் விரைவில் நடந்தேறும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட குழப்பங்களும் சரியாகும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோக வரம்னு பார்த்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வித்துறை, கலை சார்ந்த விஷயங்கள், சொந்த தொழில் மற்றும் தாய் மற்றும் தாய் வழி உதவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள், இந்த விஷயத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உச்சத்தை தொடுவது நிச்சயம். அந்த துறைகளில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இதற்கு அடுத்தபடியாக அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அனுச நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். இரும்புக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அது நெருப்புக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கண்டிப்பா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், நீங்க எந்த துறையை, இந்த ரெண்டுல எந்த துறையை எடுத்தாலும் அதுல நீங்க கொடிகட்டி பறப்பது நிச்சயம். அந்த துறை உங்களுக்கு வாழ்நாள் இறுதி வரை உங்களுக்கு சோறுபடும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதற்கு அடுத்து சமூக சேவை.
காவல்துறை, இராணுவம், பேங்க் சம்பந்தமான விஷயங்கள், வக்கீல், நீதித்துறை மற்றும் பேங்க் சம்பந்தமான வேலைவாய்ப்புகள், இதில் எல்லாமே உங்களுக்கு வேலையும் தொழிலும் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கடுத்து பாதுகாவலராக, அதாவது forest department, forest security force, border security force சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இரும்பு சம்பந்தப்பட்ட அல்லது எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில்துறையாக நீங்கள் தாராளம் எடுத்துப்படலாம். கட்டுமான சம்பந்தமான சிவில் டிபார்ட்மெண்ட்டு, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள் தாராளமாக எடுத்துப்படலாம். ஆர்கிடெக்ட் கண்டிப்பாக ஆகலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளோ நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த அனுச Nachathiram அதே நேரத்தில் கவர்மெண்ட் வேலைன்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது post office, railway department, central government வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் பன்னிரெண்டாம் வீடான துலாமில் உச்சமடைவார். அதன் ரீதியாக நான் சொல்ல வர்றது, கண்டிப்பாக வேறு மாநிலத்தில் போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டில் வேலை பார்க்கறது, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கறது, பிறந்த வீட்டை விட்டு, அதாவது பிறந்த ஊரை விட்டு வெகு தொலைவில் போய் ஒரு வேலை தொழிலை அமைச்சிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு பின்பாக நிச்சயம் வேலையில நீங்கள் உச்சம் தொடுவீர்கள். மாமியார் வீட்டு வழிகளில் ஒரு அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி வழக்குகள் நடந்துகிட்டு இருந்தா ஏதேனும் ஒரு காரணத்துக்காக அந்த வழக்குகள்ல ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனை முடிவாகி அந்த வழக்குகளுடைய முடிவுக்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் மாறும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இங்கே இருக்கு. எப்படிப்பட்ட வழக்குகள் நடந்தாலும் இறுதி தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஆறாம் இடம் மேச ராசியில நீசம் அடைகிறார். அப்போ கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், தாய் மாமன் வழி உறவுகளை கொஞ்சம் அவங்கள நம்பி பணம் காசு கொடுப்பது செய்வது போன்ற விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. கடன் வாங்குவது கொடுப்பது இந்த ரெண்டுமே அனுசரிச்சதுக்காக கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லுவோம். அதே போல இயற்கையா எந்த விதமான ஒரு நோய் பிரச்சனை, பரம்பரை ஒரு நோய் பிரச்சனை இருக்குன்னா அது உங்களுடைய சந்ததிக்கு வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதுக்குண்டான அறிகுறிகள் தென்பட்டால் ஆரம்பத்திலே பார்த்துக்கிறது நல்லது. அதே போல உடம்பு ரீதியான கட்டிகள் பிரச்சனை, பிளட்ல கட்டி வர்றது, சிறுநீரகத்துல கல் வர்றது போன்ற கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை, பிளட் ரிலேட்டடான நோய்வாய் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதுல எல்லாமே கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டா பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். சரிங்களா? இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் குறிப்பா பெண் தெய்வ வழிபாடுகள், அதுவும் காளி, அதே ஆண் தெய்வம்னா கால பைரவர், கருப்பசாமி, முனீஸ்வரன், வாராகி போன்ற வேட்டையாடக்கூடிய, அதாவது துரு துடியாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களோ ஆண் தெய்வத்தின் வழிபாடோ தாராளமாக பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதே போல் காலபைரவர் வழிபாடு மிகச் சிறப்பான வழிபாடு, உங்களுக்கு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக கேட்டை Nachathiram. இந்த கேட்டை என்றால் கேட்டை நிச்சயமாக கோட்டை கட்டும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் கண்டிப்பாக அந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவளுக்கு பிறக்கின்ற பொழுது புதன் திசை, அதுக்கடுத்து கேது, அதுக்கடுத்து சுக்கிரதசை வந்துடும். அதனால இளமை பருவத்திலே சுக்கிரதசை வர்றதுனால கண்டிப்பாக நினைச்ச காரியத்தை காதலாகட்டும், திருமணமாகட்டும், ஒரு வீடு வாசலாகட்டும் கண்டிப்பாக அவங்க நடத்தி முடிச்சிருவாங்க. அதுக்கு கேட்ட Nachathiram நூறு சதவீதம் அதுக்குண்டான கிரக வாய்ப்புகள் உண்டு.
ஸோ உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் மிக எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அந்த கேட்ட நட்சத்திரம் பண்ணுவாங்க. கணக்கு வழக்கல்ல புலின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா புதனே உங்களுடைய நட்சத்திராதிபதி. ஸோ அந்த புதன் பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு பதினொன்றாம் இடம் கன்னியில உச்சம் அடைகிறாரு. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரி குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை லாபத்தை நோக்கி பயணிக்கும். அதே நேரத்தில் சொந்த தொழில் மற்றும் மறைமுகமான வேலை தொழில் மூலமாக, அதே போல வக்கீல் போன்ற துறைகள் மூலமாக எதிர்பார்க்காத லாபத்தை பார்ப்பீங்க. கமிஷன் அடிப்படையில் சில லாபங்கள் பார்ப்பது, மறைமுகமாக சில வேலைகள் பார்த்து அதனுடைய லாபங்கள் பார்ப்பது, share market, I T, lottery ticket போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு பெட்டிங் மேட்ச்சு, ஒரு கேம் போன்ற விஷயத்துல எதிர்பார்க்காத லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழியில் எல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சொந்த பந்தங்கள், குறிப்பிட்டு மாமன் வழி உறவுகள் மூலமாக சில ஆதாயம் பெறுறது. கல்வித்துறை கண்டிப்பாக உங்க கை கொடுத்து காப்பாற்றும். B Com, M Com, accounts, auditing, cashier ஆகிறது போன்ற விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு யோகங்கள் உண்டு. ஸோ பேங்க் சம்பந்தமான துறை, பொதுப்பணித்துறை, கலெக்டர் ஆகக்கூடிய யோகங்கள் இவை அனைத்தும் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். ஒரு குறிப்பிட்ட கம்பெனியோ அல்லது பெரிய அளவு ஒரு கிராமத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புல நீங்க அமர்வது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள், யோக விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்களால் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதுக்கு காரணம் புதன் பதினொன்னுல உச்சமடைகிறதுனால. ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. அதுல இருந்து மாற்று கருத்து. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை, கடனா இருக்கட்டும், ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பா திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் நன்மை நடக்கும். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான, படிப்பு சம்பந்தமான விஷயத்துல உதவிகள் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவு எதிர்பார்க்காத ஒரு நன்மை நடப்பது நிச்சயம். இதே போல தவறாமல் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு வெண்ணிற ஆடை வஸ்திரம் உடுத்தி அந்த புதன் பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி புதன்கிழமை என்று வழிபாடு செய்து விட்டு வர நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். ஸோ இந்த விஷயத்தை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு, அதுவும் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தனித்தனியான யோக வரத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.